வணக்கம். அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கும் அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். எப்பொழுதுமே என்னுடைய சந்தோஷங்களையும் துக்கங்களையும் இறைவனுடைய சன்னிதானத்தில் என்னுடைய பக்தர்கள்ட்ட மட்டும்தான் சொல்லுவேன். மற்றவங்க யார்கிட்டையுமே என்னுடைய கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ கவலைகளையோ யார்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணிக்க மாட்டேன். எப்பொழுதுமே இறைவனை பற்றி பேசக்கூடியதுக்காக மட்டும்தான் அதிகமான காணொளிகளை நான் பதிவு செய்வேன். யாரை பற்றியும் குறையோ விமர்சனங்களோ நான் வைக்க அதிகமாக மாட்டேன். இன்றைக்கி வந்து ஐயாவை பார்த்து தான் நான் இன்றைக்கி குறையும் இல்லை நிறையும் இல்லை, ஐயாவை பற்றி ஒரு சின்ன விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். அதாவது 2002 ரெண்டாம் ஆண்டு ஐயாவுக்கு வந்து நாங்கள் முதல்ல சிலை செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யும்போது ஐயாவை எந்த இடத்துல உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடுகளை செய்யும்போது ஒரு எலும்புச்சம்பழத்தை உருட்டி, ஐயா நீ எந்த இடத்துல உட்காரணும், பெரிய இடமா இருந்துச்சு நம்ம இடம், எந்த இடத்துல நீ உட்காரணும்னு நினைக்கிறியோ அந்த இடத்துல போய் இந்த எலுமிச்சம்பழம் எந்த இடத்துல நிற்கிதோ அந்த இடத்துல நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு வான் நோக்கி நான் அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டேன். அந்த எலும்புச்சம்பழம் எப்பொழுதுமே எலுமிச்சம்பழம் என்ன பண்ணும், பள்ளத்துக்கு தானே உருண்டு ஓடும். ஆனால் இந்த எலுமிச்சம்பழம் விழுந்து கிடுன்னு பள்ளத்தை நோக்கி போய் ஒரு கல்லில் மோதி ரிட்டர்ன் ஆகுது. அதாவது ஒரு சின்ன மேடாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல ரிட்டர்ன் ஆகிடுன்னு, கிட்டத்தட்ட ஒரு அடிக்கும் மேலே வித்தியாசமாக இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட ஒரு 25 அடி ரிட்டர்ன் வருது அந்த எலுமிச்சம்பழம். வந்து ஒரு இடத்துல போய் அது ஆன இடம்தான் இப்போ கருப்பசாமியை நம்ம நிப்பாட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த கோட்டை கருப்பசாமி ஐயா இருக்கக்கூடிய இடம். அப்போது இறைவனுடைய சக்தி இல்லாமல் எங்கும் எதிலும் எதுவுமே அசையலைங்கிறது மட்டும்தான் உண்மை. இந்த உலகத்தில் எதெல்லாம் நடக்கிறதோ அதெல்லாம் இறைவனுடைய அனுகிரகத்தால் நடக்குதுங்கிறத நான் ஆழமாக நம்புவேன். மற்றவங்க எப்படியோ, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமும் இறைவனால் மட்டும்தான் நடக்குதுங்கிறத மட்டும்தான் நான் நினைப்பேன். எனக்கு எதுவுமே இயற்கையாக நடக்கிறதா நான் நினைக்க மாட்டேன். இயற்கையாக நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல கை கூடுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா நான் என்னுடைய ஆத்தா என்னை வளர்த்த விதம் வந்து அப்படி தான். இந்த உலகத்தில் நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நமக்கு மீறின ஒரு சக்தி இந்த உலகத்தை இயக்கி கொண்டு இருக்கிறது. அந்த இயக்கிற சக்தி தான் நம்மளை வழிகாட்டுது. அந்த வழிகாட்டுதன் பேரில் தான் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோங்கிறத ஆத்தா என்கிட்ட சொல்லி சொல்லி வளர்த்துருக்குறாங்க. நான் என்னுடைய பிள்ளைகள்கிட்ட காணொலி அதிகமாக பேசும்போது நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை இந்த உலகத்தில் மிக முக்கியம். நம்பிக்கையை இறைவன் மீது வைத்த நம்பிக்கை எப்பொழுதுமே நமக்கு ரிட்டர்ன் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்பிக்கையாக நமக்கு கிடைச்சிரும். ஆனால் மனித மேலே வைக்கிறதுல நம்பிக்கை தான் துரோகமாக மாறி போய்விடும். மனிதர் மேலே வச்சு நிறைய நம்பிக்கைகளை நான் சம்பாரித்து, எனக்கு நான் சம்பாரித்தது என்னென்னா பெரிய முடியான துரோகங்களை மட்டுமே. அதனால் துரோகங்களை சம்பாதிக்கிறத விட யாருக்கும் தீங்கில்லாமல் நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய இந்த இறைவனை கும்பிட்டு நான் நல்கதி அடையலாம்னு தான் நினைக்கிறேன் எப்பொழுதுமே. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணம் உண்டியலில் போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து நான் உண்டியலில் போடுவேன். என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, சாமி நீங்களே உண்டியலில் போட்டு நீங்களே எடுத்துப்பீங்களான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக அது மாட்டேன். இந்த இடத்துல போடுற உண்டியல் காணிக்கைகளை அனைத்துமே சேகரித்து இந்த கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கிடுவேன்.
ஐயாவுக்கு புடவையாக இருக்கட்டும், ஐயாவுக்கு வேஷ்டியாக இருக்கட்டும், அம்மனுக்கு புடவையாக இருக்கட்டும், இல்லை கோயிலில் இருக்கக்கூடிய பாலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பொருள் நம்ம கோயிலுக்கு கிடைக்கக்கூடிய இதில் ஏதோ ஒரு பொருள் ஆகப்பட்டது கண்டிப்பாக நான் வாங்கி அதை சாமிக்கிட்ட நான் செலுத்திடுவேன். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து எனக்கு கொடுத்த அந்த தெய்வம் எனக்கு இன்றைக்கி 100 ரூபா கொடுக்குது அப்படின்னா அந்த 100 ரூபாயில் நான் எனக்கு என்னால் முடிஞ்சது எவ்வளோதோ, 100 ரூபாயின்னு அப்படியே போட முடியாது இல்லையா? 100 ரூபாயில் என்னால் முடிஞ்சது என்னுடைய செலவுக்கு, கோயில் செலவுக்குன்னு தனிப்பட்ட முறையில் நான் எடுத்தது போக என்ன மிச்சம் இருக்குதோ அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்திருப்பேன். இதில் பெரிய அமௌண்ட் எதுவுமே இருக்காது. ஒரு 100 ரூபாய் நோட்டு இருக்கும், 50 ரூபா நோட்டு இருக்கும், 20 ரூபா நோட்டு இருக்கும், 10 ரூபா நோட்டு இருக்கும், 50 ரூபா நோட்டு ஒரு 2-3 இருக்கும், அவ்வளோதான். வேறு எதுவும் பெரிய காணிக்கைகள் இருக்காது. ஏன்னா என் கைக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் நான் போட முடியும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, சாமி உங்களுடைய கோவில் வந்து நல்லா டெவலப்பாக இருக்குது, அப்போ நிறைய காசு வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட விமர்சனங்கள் எப்பொழுதுமே இந்த உலகத்தில் வைப்பதற்கு ஆள்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். நல்லது செய்கிறாங்களோ இல்லையோ, விமர்சனங்கள் வந்து கடுமையாக இருக்கும். அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல சில சமயத்தில் சொல்லாமல் கடந்து போயிடுவேன். சில சமயத்தில் விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் போது கண்டிப்பாக அதற்கான பதில் நம்ம சொல்லி தான் ஆகணும். எல்லா இடங்கள்லையுமே கடந்து போயிட முடியாதுல்ல. ஒரு சில விஷயங்களை நம்ம கடந்து போயிடலாம், ஒரு சில விஷயங்களை நம்மளால் கடந்து போகவே முடியாது. அந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம வந்து நம்மளுடைய மனதை வந்து ஒரு ஒருநிலைப்படுத்தி ஒரு எதுவுமே இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா அதுலேருந்து மீண்டு வெளில வர முடியும். அப்புறம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. அதாவது இந்த ஐயா வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் என்னுடைய பக்தருடைய கனவுல போயிட்டு சொல்லியிருக்கிறாரு. நான் இவர் வந்து மயான கருப்பசாமி, இவங்களுடைய இது மலேசியாவில் போய் அவங்க கும்பிட்றவங்க வந்து சங்கிலி கருப்பசாமி பக்தர்கள், சங்கிலி கருப்பண்ணசாமியை கும்பிட்றவங்க. ஆனால் இவர் போய் சொல்லியிருக்காரு, ஊட்டியனில் எனக்கு இந்த மாதிரி கோயில் இருக்குது, அந்த இடத்துல போயிட்டு நீ வந்து கேட்டீங்கன்னா உனக்கு வந்துட்டு என்னுடைய குலதெய்வம் இருக்கிற இடம் தெரியும், உன்னுடைய குலதெய்வம் சங்கிலி வீரன் இருக்குது, சங்கிலி கருப்பசாமி இருக்கிற இடம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க எப்படியோ தடுத்து வைத்து திருவாரூர் மாவட்டத்தில் பக்கத்தில் வந்து மாவூர்னு ஒரு இடம் இருக்குது. நம்ம கோயிலில் ரெகுலராக பூ கொடுக்கக்கூடியவங்க அவங்களுடைய இடத்திற்கு செய்தி போய் அவங்க மூலியமாக ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஊட்டியானில் கருப்பசாமியிலேருந்து எல்லா சாமியும் செய்தி இருக்குது, அங்கே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி ஐயாட்ட வந்துட்டாங்க. வந்தோடனே ஐயா அருள்வாக்கில் சொல்லும் பொழுது தஞ்சாவூர் பக்கம் வல்லம்னு ஒரு ஏதோ ஒரு ஊர் இருக்குன்னு, அந்த வல்லத்தில் வந்து உள்ளுக்குள்ளார வந்து மலை மேடு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஐயனார் கோயில் இருக்குது. அந்த கோயிலுடைய பக்கத்தில் சங்கிலி வீரன் அப்படி சங்கிலி கருப்பண்ணசாமி ஆலயம் இருக்குது, அதான் உன்னுடைய குலதெய்வம்ங்கிறத அருள்வாக்கில் சொல்லியிருக்கிறாங்க. பட் எனக்கு அப்படி இடம் இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. அவங்களுக்கும் அது புதுசு. ஏன்னா அவங்களும் தேடி மலேசியாவிலேருந்து தேடி போனவங்க. அங்கிருந்த லோக்கலில் உள்ளவங்களை வச்சு விசாரித்து நம்ம போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி அவங்க பார்த்துருந்தா நம்பினா நம்புங்க, நம்பாட்டி இல்லைன்னு சொல்லுங்கள். அம்மாவுடைய அருளால், ஐயாவுடைய அருளால் அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணிட்டாங்க, குலதெய்வத்தை போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த கோயிலில் இங்கேருந்து என்ன அருள்வாக்கில் சொன்னாங்களோ அதே அடையாளத்தோடு அங்கே என்ன செஞ்சுருக்குன்னா அந்த சாமி இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். மலேசியாவிலேருந்து நான் இவ்வளோ கோயில்களுக்கு போயிட்டு வந்திருக்கேன், கிட்டத்தட்ட 4 வருஷமாக தேடிட்டு இருந்திருக்காங்க. 4 வருஷமாக தேடி அவங்களுக்கு கிடைக்காத அந்த தெய்வம் நம்மளுடைய கோவிலுக்கு வந்து ஒரே ஒரு முறை குலதெய்வத்தை தேடி வந்தாங்க. ஒரே ஒரு முறை தான் தேடி வந்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த குலதெய்வம் கிடைச்சிருச்சு. அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு, அவ்வளோ மகிழ்ச்சி, எண்ணற்ற ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமியோடைய அருளாலையும் நாகபராசக்தி அம்மனுடைய அருளாலையும் அனுதினமும் நம்மளுடைய திருக்கோவிலில் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு நல்ல நிம்மதியும் நல்ல சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்களும் முழு மனசு முழு சிந்தனையோடு இந்த கோயிலில் அருள்வாக்கு கேட்கணும்னு இல்லை, அம்மாவையும் கருப்பண்ண சுவாமியும் வழிபாடு செய்யணும், தெய்வத்தை மனசார கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட யார் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கனாலும் கண்டிப்பாக உங்கள் சங்கடம் தீர்ந்து உங்களுக்கு நல்ல நிம்மதி கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. முழுமையான பக்தியோடு வாங்க. எந்த அளவுக்கு முழுமையான பக்தி உங்ககிட்ட இருக்குதோ அந்த அளவுக்கு மனமாற சக்தியும் நன்மையும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எல்லோரும் நிம்மதியாக நீண்ட ஆரோக்கியத்தோடு நோய் நொடி இல்லாமல் சிரஞ்சீவியாக வாழணும். இன்னும் இன்னும் பல பல அற்புதங்கள் எல்லாம் உங்கள் எல்லா இடத்துல நடக்கணும். அப்புறம் வந்து 18ஆம் படி கருப்பணசாமி இவங்களை வந்து புதன்கிழமை புதன்கிழமை கண்டிப்பாக வந்து மாலை வாங்கிப்பாங்க. ஏன்னா இவங்களை சிலை செஞ்சு உபயோகம் கொடுத்தவங்க கண்டிப்பாக புதன்கிழமை புதன்கிழமை கோயிலுக்கு வந்து அந்த ஐயாவுக்கு வந்து மாலை கட்டி போகிறத மறக்கவே இல்லை. அவங்க வாரம் தவறாமல் செஞ்சிட்ருக்கிறாங்க. மற்ற சாமிகளுக்கெல்லாம் உள்ளவங்கெல்லாம் இன்னும் வரல. அவங்க வந்து ஸ்பான்சர் கொடுத்துட்டு போனதோட சரி, ஒரு சில பேர் இடையில வந்து மாலை கட்டி பூ கட்டி போட்டிருக்காங்க. ஆனால் திரும்ப திரும்ப அவங்களுக்கு வரதுக்கான நேரங்கள் இல்லை. ஏன்னா எல்லாருமே வெளி வெளி ஊரில் இருக்காங்க. அதனால் யாரும் அவ்வளோ சீக்கிரமாக வரல. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எல்லா சாமிகளும் என்னுடைய சாமிகள் தானே, என்னுடைய அப்பன் தானே. அதனால் எல்லாருக்கும் யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். சாப்பாடுலேருந்து அவங்களுக்கு மாலை பூக்கள் எல்லாமே திருவிழா நாட்களில் மட்டும் இல்லாமல் முக்கியமான நாட்கள்லையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இறைவனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். எத்தனை கருப்பசாமின்னு அவங்களுக்கு காட்டுறது, இந்த கருப்பசாமிகள் அத்தனையும் உங்களுடைய கஷ்டத்தை நிவர்த்தனை பண்ணட்டும். வாழ்க்கை வளமுடன்.